விவேகானந்தரின் தைரியம் அப்படின்னு கதையை சொல்கிறேன். நமக்கு இது உங்களுக்கு தெரியல விவேகானந்தர் பற்றி. ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சீஷன் அவர். ரொம்ப இந்தியாவினுடைய இறையாண்மையையும் இந்து மத தர்மத்தின் த தத்துவத்தையும் பக்தியையும் உலகமெங்கும் பரப்புனதில் விவேகானந்தர் ஒருவர். இப்போ சினிமா நடிகர்கள்லாம் கட் அவுட் வைக்கிற மாதிரி அந்த காலத்துலேயே அமெரிக்காவிலையும் பாரிஸ்லேயும் லண்டன்லேயும் விவேகானந்தருக்கு கட் அவுட் வச்சு அவரை வரவேற்றிருக்காங்க. அவர் ஒரு ஒரு ஊராக போய் தம் நம்முடைய ஆன்மீக இந்தியா தர்மத்தை பற்றி நிறைய பேசியிருக்கிறாரு. அப்படி ஒரு முறை லண்டனில் போய் அவர் பே பேச போயிருந்தார். அங்கே அவருக்கு ஒரு நண்பர், அவருடைய நண்பர்கள்லாம் தங்கியிருந்தார். அந்த நண்பர் ஒரு பெரிய மாட்டு பண்ணை வச்சுருந்தார். ஒரு நாள் இப்போ விவேகானந்தர் நண்பர் நண்பர் மனைவியெல்லாம் சேர்ந்து அந்த மாட்டு பண்ணையை சுற்றி பார்க்கறதுக்காக அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மாடு என்ன பண்ணும், அந்த கட்டை அவுத்துக்கிட்டு வேகமாக இவங்களை நோக்கி ப வேகமாக ஓடி வரும். உடனே அவருடைய மனைவி, அந்த நண்பருடைய மனைவி ஓன்னு கத்தி அப்படியே மயக்கடிச்சு கீழே விழுந்துருவா. அந்த நண்பரோ ஹெல்ப்பு ஹெல்ப்பு ஹெல்ப்புங்க ஹெல்ப் மீ ஹெல்ப் மீ sir காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வேகமாக ஓடிடுவார். ஆனால் விவேகானந்தர் என்ன பண்ணார், அப்படியே ஆடாமல் அசையாமல் அந்த பாஞ்சு வர மாட்டை அப்படியே பார்த்துட்டு அப்படியே நிற்பார். ஆனால் வீடு அந்த அவர் நண்பர் கத்துன கத்தலில் அங்கே வேலை செய்கிற வேலையாட்கள்லாம் வந்து ஓடி வந்து மாட்டை பிடிச்சி கட்டிடுவாங்க. அப்புறம் வந்து அந்த அவர் மனைவிக்கு மயக்கம் தெளிவித்து நண்பரையும் கிட்ட வந்து சொல்கிறப்ப அவருக்கு விவேகானந்தரை கேட்பார் அந்த நண்பர், என்ன நண்பா, நானும் பயந்து கத்திட்டு ஓடணுமே, உங்களுக்கு பயமாக இல்லையா, நீங்கள் தைரியமாக பேசாமல் நின்றுட்டீங்களே எப்படி அப்படின்னு கேட்டப்ப அவர் சொல்லுவார், வந் போனால் உயிர் போனால் போகட்டும், எதுக்கு உயிருக்கு பயந்து நம்ம எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. மிருகங்கள்கிட்ட பார்த்தோன்னே அது நம்ம நோக்கி வரும்னு சொன்னால் நம்ம நம்ம ஒன்றுமே தெரியாமல் அமைதியாக இருந்துட்டோம்னா அது நம்ம ஒன்றும் செய்யாது. நம்ம ஓடுனா தான் நம்மளை துரத்தும். அது நாயோ மிருகங்களுக்கோ உள்ள பழக்கம். அது நான் வந்தது வரட்டும், எது நடந்தாலும் பரவாயில்ல, இல்லை உயிரே போனாலும் பரவாயில்ல துணிச்சலனால அந்த மாடு ஓடுறவங்கள பார்த்து விரட்டிச்சு வரல, என்னை பார்த்துட்டு பேசாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னா அப்போ எவ்வளோ தைரியமும் மனதிடமும் தைரியமும் வீரமும் உள்ள விவேகானந்தரை பற்றி அவர் புகழ்ந்து ஒரு இது இதே பெரிய கட்டுரையே எழுதியிருக்கிறாரு அந்த ஆங்கில நண்பர். அதுதான் வீர அவருடைய இளங்கோ விவேகானந்தருடைய துணிச்சல் தைரியம் பாராட்ட முடியாத, இதை உலகமே பாராட்ட முடியாத துணிச்சல்னு அவர் கட்டுரை எழுதியிருப்பார் அவர்.